இது நாளுக்கு நாள் மாவீரர் நாளுக்கு கூட்டங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. naam tamilar katchi வந்து அவங்க அந்த மாவீரர் நாளையும் த naam tamilar கொள்கையும் இப்போ பறந்து விரிந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட கடத்திக்கிட்டே போகிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு நிறைய எவ்வளவோ அரசியல் நெருக்கடிகள் இருந்தாலும் அதையும் மீறி தான் அவங்க அரசியல் களம் கண்டுட்டு இருக்காங்க. எந்த விதமான ஒரு பக்கபலமும் இல்லாமல் தனி ஒரு கட்சியாக நின்று அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் அத்தனை கட்சியும் பகைச்சிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு போய் அரசியல் செய்கிறங்கிறது அவங்க கிட்ட எந்த விதமான சோர்வோ தளர்வோ இல்லை. ஸோ அந்த வகையில் வந்து அவங்க உள்ளபடியே அவங்களுடைய பயணம் நல்லா இருக்கு. இல்லை, அதான் நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம், அவருடைய மண்ணிலேயே அவர் இந்த தடவை நின்று அரசியலை களம் காண்றாரா அப்படின்ட்டு. அதனால தான் மாவீரர் நாள் கூட அந்த சைடு பக்கமாக கொண்டு போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் சொல்கிற மாதிரி பிப்ரவரி ஏழுல தெரிஞ்சிடும் யார் யார் எங்கெங்கங்கிறது. பட் கூடுமான வரைக்கும் நம்மளுடைய கருத்துமே அதை தான். அந்தந்த தொகுதியில் அந்தந்த பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்ட மக்கள், நன்கு அரசியல் களமாடக்கூடிய மக்களுக்கு அங்கங்கே வாய்ப்பு கொடுத்தா அது அவங்களுடைய இன்றைய அரசியலுக்கும் நாளைய அரசியலுக்கும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அந்த நாம் தமிழர்களுடைய கட்சி அரசியலையும் அவங்க வந்து வலுப்பெற்று அந்த தொகுதி பகுதியில் வளர்த்தி எடுத்து கொண்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன். சீமான் இன்னும் வந்து அந்த கொள்கையை முன்னிறுத்தி இல்லை எந்த விதமான சமரசமும் இல்லை, நான் மட்டும் தனிச்சே தான் எப்பயுமே நிற்பேன், நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே. ஆனால் அவர் சொல்கிறதுல வந்து என்ன ஒன்றுன்னா, ஒரு தடவை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்குமே சரி அதுக்கு தான் பண்ணிட்டோமே அதுக்கு தான் பண்ணிட்டோமேன்னு இருக்கும். அது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு தத்துவ ரீதியாக இப்படி தான் இருக்கணும்னு தோணும். இது அவர் தேர்ந்தெடுத்த பாதை. ஸோ அவர் சொல்கிறது பிரகாரம் இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே நாங்கள் தனிச்சு தான் பயணம், தனிச்சே நாங்கள் ஆட்சியை பிடிப்போங்கிறது அவருடைய ஸ்டைலாக இருக்குது. அது அவருக்கு வந்து அது ஏதுவான அரசியல் பயணமாக அவர் பார்க்குறாரு அப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து எப்படியாவது கூட்டணி அமைச்சிட்டு ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. என்னுடைய பார்வை வந்து இது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக மாறிடுச்சு. இருந்தாலும் ஒரு கொள்கை கோட்பாடுகளுக்காக மக்கள் வந்து பார்த்து வாக்களித்து அதை செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எப்போ வரும்னா அந்த ரெப்ரசன்டேஷன் எலெக்ஷன் சிஸ்டம் மாதிரி வந்துச்சுன்னா, அந்த விகிதாச்சார அடிப்படையில் எத்தனை கட்சி நிற்கிதோ, எத்தனை ஒவ்வொரு கட்சியும் எத்தனை வாக்கு எடுக்கிறாங்களோ அந்த சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை பகிர்ந்து கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து நல்லா இருக்கும்.
விகிதாச்சாரம்.
அந்த தொண்டர்களுடைய இந்த மன உறுதி தான் சீமானை வந்து இல்லை நம்ம வந்து தனிச்சே போவோங்கிற மாதிரியும் அந்த முடிவெடுக்க வைக்கதான்னு தெரியல.
குறிப்பா நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் வந்து அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்ராஜ், அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், நேற்றைய தினம் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நடந்தது. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர் சொல்லியிருந்தார். நேரெதிர் அரசியலை வந்து நாம் தமிழர் தமிழகத்தில் வந்து செஞ்சுட்டு இருக்கு, குறிப்பாக திராவிட மிசஸ் தமிழ் தேசியம் சொல்லிட்டு ஒரு முறை சமரசம் செய்தால் தொடர்ச்சியாக சமரசம் செய்ய வேண்டிய நிலைமை வந்து ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. இதை அவர் தனித்து நிற்கிறத வந்து குறிப்பிட்டாலும் இனிமேலும் சமரசம் கிடையாதுன்றதை வந்து மார்க் பண்ணி காட்டுறாரா எப்படி சார்?
ஆமாம், சீமானுடைய அரசியல் பயணங்கிறது எந்த விதமான சமரசத்துக்கும் இல்லாமல் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்குது. தனிச்சு நிற்கிறங்கிறது நமக்கு அதில் மாற்றுக்கிறது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தலுங்கிறது அமைப்பு ஃபஸ்ட் பாஸ் the post. இருக்கிற நாலு பேரில் யார் வந்து ஒரு ஓட்டு மற்ற மூணு பேர்த்த விட சேர்த்து எடுக்கிறாங்களோ அதுதான் தேர்தல்னு ஆயிடுச்சு.
ஓ,
அதனால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து எப்படியாவது கூட்டணி அமைச்சிட்டு ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. என்னுடைய பார்வை வந்து இது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக மாறிடுச்சு. இருந்தாலும் ஒரு கொள்கை கோட்பாடுகளுக்காக மக்கள் வந்து பார்த்து வாக்களித்து அதை செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எப்போ வரும்னா அந்த ரெப்ரசன்டேஷன் எலெக்ஷன் சிஸ்டம் மாதிரி வந்துச்சுன்னா அந்த விகிதாச்சார அடிப்படையில் எத்தனை கட்சி நிற்கிதோ, எத்தனை ஒவ்வொரு கட்சியும் எத்தனை வாக்கு எடுக்கிறாங்களோ அந்த சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை பகிர்ந்து கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து நல்லா இருக்கும்.
விகிதாச்சாரம்
ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வந்து இன்றைக்கி ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள்னு இருக்கு இல்லையா? அப்போ அந்த சட்டத்திட்டங்களுக்கு தகுந்த மாதிரி தான் விளையாட்டை விளையாட வேண்டியதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அருமையான கிரிக்கெட் பிளேயராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமான கிரிக்கெட் பிளேயர், அவரை மாதிரி கிரிக்கெட் விளையாட முடியாதுன்னா அவர் வந்து டெஸ்ட் மேட்சில் தான் விளையாடுவார். அவரை கொண்டு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் விட முடியாது. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிறது வந்து இருக்கிற பந்தில் எவ்வளோ சீக்கிரம் கட கட கடன்னு அடிச்சு போ போகிறதுங்கிறது. அப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுற கிரிக்கெட் பிளேயரை தூக்கி இவர் நல்ல பேட்ஸ்மேன் நல்ல பவுலர்னு சொல்லிட்டு டெஸ்ட் மேட்ச்சில் போட மாட்டாங்க. அப்போ அந்த விளையாட்டுக்கு உண்டான டெஸ்ட் மேட்சுங்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு கிளாஸ் கிரிக்கெட், பாரம்பரியமான கிரிக்கெட்.
பாரம்பரியமான கிரிக்கெட்.
அப்போ அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா நல்ல விளையாட்டு வீரர்கள். ஆனால் அவங்களுக்கு பூரா இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கா, இல்லை விளம்பரங்கள் இருக்கா, இல்லை மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்கான்னா இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிவே ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இந்த எலெக்ஷன் சிஸ்டமே இப்போ அந்த மாதிரி மாறிட்டு இருக்கிறது வந்து உள்ளபடியே ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலை தான். அன்னைக்கெல்லாம் எப்படி இருந்த தேர்தல் களங்கள், அரசியல் கட்சிகள், க கோட்பாடுகள், கட்சி தலைவர்கள்லாம் இன்றைக்கி எப்படி அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப டைலூட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சீமான் இன்னும் வந்து அந்த கொள்கையை முன்னிறுத்தி இல்லை எந்த விதமான சமரசமும் இல்லை, நான் மட்டும் தனிச்சே தான் எப்பயுமே நிற்பேன், நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே. ஆனால் அவர் சொல்கிறதுல வந்து என்ன ஒன்றுன்னா, ஒரு தடவை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்குமே சரி அதுக்கு தான் பண்ணிட்டோமே அதுக்கு தான் பண்ணிட்டோமேன்னு இருக்கும்.
அது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு தத்துவார்த்த ரீதியாக இப்படி தான் இருக்கணும்னு தோணும். ஆனால் சில நேரத்தில் வந்து நீங்கள் நாளல் மாதிரி இழுந்து தான் ஆகணும், நீங்கள் வளைஞ்சு கொடுத்து ஆகணும். வளையலைன்னா என்ன ஆகும்னா, நேராக போச்சுன்னா ஒரு கொடி கூட வந்து போகும்போது மேலே ஏதாவது இடிச்சுன்னா அது இதுக்கு இடிக்குதேன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு போகும். இல்லைன்னா நேராகவே தான் போவோம்னா அதனுடைய வளர்ச்சி வந்து தடைப்பட்டு போயிடும். ஸோ அதெல்லாம் ஒரு நபருக்கு நபர் மாறக்கூடியது. இதை வந்து சீமான் அவர்களை வந்து நான் வந்து இல்லை நீங்கள் இப்படி போயிடுங்க அப்படி மாறுறங்கிறதெல்லாம் நான் கருத்து சொல்ல விரும்பல. இது அவர் தேர்ந்தெடுத்த பாதை. ஸோ அவர் சொல்கிறது பிரகாரம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே நாங்கள் தனிச்சு தான் பயணம், தனிச்சே நாங்கள் ஆட்சியை பிடிப்போங்கிறது அவருடைய ஸ்டைலாக இருக்குது. அது அவருக்கு வந்து அது ஏதுவான அரசியல் பயணமாக அவர் பார்க்குறாரு, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
குறி குறிப்பாக அந்த திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவங்க வந்து நேற்றைய தினம் மாவீரர் நாளுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து பெருமளவு வந்து கூட்டத்தை இனிமேல்லாம் வந்து சீமானால் கூட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. மறுபுறம் வந்து விஜய் அவர்கள் உள்ள வந்ததுனால விஜய் தரப்புலேருந்து விமர்சனம் பண்ணுறாங்களே, திமுக தரப்புலேருந்து பல விமர்சனம் வந்து சீமான் மீது வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து அந்த கூட்டம் வந்து என்னால் அளவுக்கு பெருசு பெருசாகவே இருந்தது. அந்த வரவேற்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது நாளுக்கு நாள் மாவீரர் நாளுக்கு கூட்டங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. naam tamilar katchi வந்து அவங்க அந்த மாவீரர் நாளையும் த naam tamilar கொள்கையும் இப்போ பறந்து விரிந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட கடத்திக்கிட்டே போகிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு நிறைய எவ்வளவோ அரசியல் நெருக்கடிகள் இருந்தாலும் அதையும் மீறி தான் அவங்க அரசியல் களம் கண்டுட்டு இருக்காங்க. எந்த விதமான ஒரு பக்கபலமும் இல்லாமல் தனி ஒரு கட்சியாக நின்று அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் அத்தனை கட்சியும் பகைச்சிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு போய் அரசியல் செய்கிறங்கிறது உள்ளபடியே வந்து ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சில பேர்த்த எதிர்க்கிறதுனா ஓகே, டெய்லி எந்திரிச்சோடனே எல்லா கட்சியும் எதிர்த்து பேசணும், எல்லா கட்சியும் வந்து குற்றச்சாட்டு சொல்லணும், ஆனால் நமக்காக வந்து யாருமே பேசுறதுக்கு ஒரு இல்லைங்கும் போது வேறு எந்த கட்சி நபர்களாக இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரத்தில் சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஆனால் நாம் தமிழர்கிட்ட நான் பார்த்து வியக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த விதமான சோர்வோ தளர்வோ இல்லை. ஸோ அந்த வகையில் வந்து அவங்க உள்ளபடியே அவங்களுடைய பயணம் நல்லா இருக்கு. அந்த தொண்டர்களுடைய இந்த மன உறுதி தான் சீமானை வந்து இல்லை நம்ம வந்து தனிச்சே போவோங்கிற மாதிரியும் அந்த முடிவெடுக்க வைக்கதான்னு தெரியல.
குறிப்பாக நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் வந்து காரைக்குடியில் அவர் நிற்பாருன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நேற்று அதே மாதிரி வந்து காரைக்குடி தவிர்த்து மற்ற தொகுதிகளுக்கான அந்த சுற்றுவட்டார தொகுதிகளுக்கான வேட்பாளரையும் அறிவிச்சிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளர் வந்து பிப்ரவரி ஏழு மாநாட்டில் வந்து அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ காரைக்குடி தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதான் நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம், அவருடைய மண்ணிலேயே அவர் இந்த தடவை நின்று அரசியலை களம் காண்றாரா அப்படின்ட்டு. அதனால தான் மாவீரர் நாள் கூட அந்த சைடு பக்கமாக கொண்டு போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் சொல்கிற மாதிரி பிப்ரவரி ஏழில் தெரிஞ்சிடும் யார் யார் எங்கெங்கங்கிறது. பட் கூடுமான வரைக்கும் நம்மளுடைய கருத்துமே அதை தான். அந்தந்த தொகுதியில் அந்தந்த பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்ட மக்கள், நன்கு அரசியல் களமாடக்கூடிய மக்களுக்கு அங்கங்கே வாய்ப்பு கொடுத்தா அது அவங்களுடைய இன்றைய அரசியலுக்கும் நாளைய அரசியலுக்கும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அந்த நாம் தமிழருடைய கட்சி அரசியலையும் அவங்க வந்து வலுப்பெற்று அந்த தொகுதி பகுதியில் வளர்த்தி எடுத்து கொண்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன்.
நேற்று இன்னொரு விஷயமும் நடந்தது சார். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் விழா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தாங்க திமுகலேருந்து. பெருசாக இதை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு பாட்டு போட்ட மாதிரியே எனக்கும் ஒரு பாட்டு வேணும்னு அடம் பிடிச்செல்லாம் கேட்டு வாங்கி போட்டிருப்பார் போல இருக்கு.
அப்படியே நான் பார்க்கல.
அவர் வந்து இளைய தலைவா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்க இந்த விஷயங்களை வந்து முரசொலியில் கூட ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு அந்த கட்சியை சார்ந்த அத்தனை நபர்களும் விளம்பரப்படுத்திட்டு இருந்தாங்களே ஒழிய ஒரு சமூக ஊடகங்கள், அதாவது திமுக சார்பு நிலை ஊடகங்கள்ல அதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு பொது சமூக ஊடகங்களில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை வந்து பெரிய அளவுக்கு எதிரொலிக்க அவங்களால வைக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விஜய் ஹேஸ் ஸ்டோலன் த ஷோங்கிற மாதிரி அந்த செங்கோட்டையன் போய் அங்கே இணையக்கூடிய அந்த இது வந்து பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டே இருந்துச்சு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். மறுபடியும் சாயந்தரம் Seeman has stolen the show by இந்த மாவீரர் நாளில் சாயந்தரம் பூரா அவர் has stolen the show.
மாவீரர் நாள்
So அதனால் உதயநிதி அவர்களுடைய அந்த பிறந்த நாள் பிரமா ப பராக்கிரமங்களெல்லாம் அவங்களால வந்து வெளியே கொண்டு வந்து பெரிய அளவுக்கு அவரை அந்த அன்னைக்கு பெருச லெவலுக்கு பில்டப் பண்ணி காமிக்கணும், அவர் தான் வந்து தமிழகத்தினுடைய விடிவெளியாக காமிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அந்த ஷோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, அந்த முதல்வர் ரேஸ்ல வந்து உதயநிதி அவர்களை வந்து முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு திமுக திட்டமிடுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. அது உண்மையா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்னதான் ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் உதயநிதி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
இல்லை, என்னுடைய பார்வையில், தனிப்பட்ட பார்வையில், ஏற்கனவே நம்ம போன தடவை கூட பேசியிருந்தோம், உதயநிதியினுடைய ஆளுமை திறனும் அரசியல் திறனும் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பேசியிருந்தோம். என்னையை பொறுத்த வரைக்கும் உதயநிதியினுடைய எழுச்சி திமுகவினுடைய படு வீழ்ச்சியை நோக்கி போகுதுங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா அவருக்கு உண்டான தகுதி தராதரத்தை நீங்கள் உயர்த்தாமல் பதவிகளை கொடுத்துக்கிட்டே வரீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து இது பிரத இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை திமுகவினுடைய அடையாளம் அவர் தான் நிறுத்தினா இது ஒன்று போதும் எதிர்கட்சிகள் வந்து திமுகவை வீழ்த்துறதுக்கு, வேற எதுவுமே வேண்டியதில்லை.
இல்லை, அந்த ரிஸ்க் எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியலையே சார். ஆனால் சிஎம் வேட்பாளர் ஸ்டாலின் அவர்களை காமிச்சு அதுக்கு பின் வந்து மாற்றம்
அப்படி பண்ணாங்கன்னா கொஞ்சம் தப்பிப்பாங்க, ஏதோ கொஞ்சம் ஃபைட் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு உதயநிதி தான் அடுத்து. ஏன்னா இப்போ இன்னைக்கு ஏன் வந்து மக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து திமுகனால வந்து என்ன பண்ணாலும் ஒரு டாப் கியர் போட்டு வண்டியை நிறுத்த முடியலன்னா உதயநிதியவே எல்லா பக்கமும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் தான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்தில் இயங்கக்கூடிய ஒரே ஆள் உதயநிதி தான். அப்போ நம்மளுடைய கேள்வி, இந்த முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்லாம் எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க? இன்னைக்கு மழை பெஞ்சாலும் அவர் தான் போய் நிற்கிறாருன்னு காமிக்கிறீங்க. உழவர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தஞ்சாவூரில் அவர் தான் போய் நிற்கிறாருன்றீங்க. இல்லை கரூர் ஸ்டாம்ப் இல்லைனாலும் உடனே ஓடோடி வராரு துபாயிலிருந்து தனி விமானத்தை பிடிச்சி ஓடோடி வந்தவர் திருப்பி ஓடோடி எங்கே போனாருன்னு தெரியல. அப்போ இது எல்லா இடத்துலையுமே இதெல்லாம் நீங்கள் கனெக்டிங் the dots போட்டீங்கன்னா எல்லாமே ஒரு ஷோ பண்ணுறாங்கிறது புரியுதா? அப்போ எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே வந்து துணை முதலமைச்சர் அனுப்பிச்சு அனுப்பிச்சு அவரை படம் போட்டு காமிச்சு பாருங்க பாருங்க எவ்வளோ பெரிய தலைவரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம், உருவாக்குறதுல எவ்வளோ பெரிய தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு பாருங்க. திமுகவுக்கு மட்டும் இல்லைங்க, தமிழகத்துக்கே விடிவெள்ளி இவருன்னு காமிக்கிறது பூரா அப்பட்டமா அங்கங்க என்னதான் நீங்க பல்பு போட்டாலும் அந்த பல்புக்கு அந்த ஃபிலமெண்ட் பல்புல கரெக்டான ஃபிலமெண்ட் இல்லைன்னா பவர் அதிகமாக போனால் அந்த ஃபிலமெண்ட் என்ன ஆகும், ஃபியூஸ் போயிடும்.
எரிஞ்சிடும்.
அந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு ஷோவும் ஃப்ளாப் ஆகி ஃப்ளாப் ஆகி ஃபியூஸ் போய்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம போன தடவையே பேசினோம், இவ்வளோ பெரிய ஆகச்சிறந்த ஆளுமைங்கிறவர் வந்து அந்த ஸ்னேக் பாபு வினோத் பாபு கொண்டு அந்த கப்பை கொடுத்து ஏமாத்திட்டு போனார் வீல் சேர் கிரிக்கெட்டில்.
அந்த வேற அவங்க மனசை புண்படுத்திட்டே இருக்கீங்களே சார். அர்த்தத்தை
ஏங்க இதெல்லாம் எவ்வளோ எங்கேயாவது எந்த ஒரு நாட்டிலையாவது ஒரு குக் கிராமத்துலையாவது இவங்கெல்லாம் வந்து எத்தனையோ சொல்றாங்களே, நம்ம கல்வியில் சிறந்த தமிழகம் சொன்னாங்களா இல்லையா? அப்ப அந்த கல்வியில் சிறந்த தமிழகத்துல துணை முதலமைச்சர் எப்படி இருக்கணும், முதலமைச்சர் எப்படி இருக்கணும்?
நிச்சயம் கொஞ்சமாச்சும் அறிவாக தான் இருக்கணும்.
அப்போ இவங்க வந்து ஒரு ஒரு சாதாரண ஃபோர் டுவெண்ட்டி வந்து உங்களை நாங்கள் கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க உலக கோப்பைன்னு கொடுக்குறாங்கன்னு நிறுத்தி போட்டோ எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆளுமை எப்படி கேள்வி கேட்காம எப்படி இருக்கிறது? சரி, அவர்கிட்ட தான் ஒரு கப்பு கொடுத்தீங்க, முதலமைச்சர் ஐயா கிட்ட போய் இன்னொரு கலர் கப்பு கொடுக்குறீங்களே.
இன்னொரு விஷயம் சார், அந்த அவனால் எழுந்து கூட ஓட முடியாது. அப்படி ஒருத்தன் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிடும்.
இல்ல, நம்ம அவரை நம்ம குறை சொல்லல, அவருடைய உடலன் வந்து நம்ம வந்து பழி சொல்ல, அவருக்காக நம்ம பரிதாபப்படுறோம். ஆனா அந்த நபர் உங்களை ஏமாத்துறாருன்னா நீங்க எவ்வளவு தூரம் இருக்கிறீங்க? நீங்க வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு எந்த விதமான உங்களுக்கு வந்து ஒரு தார்மீக உரிமை இருக்கா?
நிச்சயம்
தமிழகம் என்னமோ தமிழ் கல்வியில சிறந்து விளங்கிக்கிட்டு தான் இருந்தாலும் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது வெளி மாநிலத்துக்காரங்க என்ன நினைப்பாங்க? கைகொட்டி சிரிக்க மாட்டாங்க. அதான் விஜய் சொல்றாருல, வாய்ப்பத்தி சிரிக்கிறாருன்னு அவர் சொல்றாருல, இதெல்லாம் இந்த இந்த தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம வந்து ஓப்பனா சொல்றோம், அவர் இன்னும் ஓப்பனா இந்த விஷயங்களை எடுத்து பேசல. இப்ப நான் இப்ப இந்த சொல்ற இந்த கப்பு மேட்ரை, ஸ்னேக் பாபு மேட்ரை விஜய் அவர்கள் வந்து ஸ்டேஜ்ல பேசினா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க,
ஃபுல்லாக சென்சேஷனல் ஆகிடும்.
எவ்வளவு சென்சேஷன் ஆகும். அப்போ நீங்க இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து நாங்க தான் வந்து பெரிய அரசியல் ஆளுமைன்னா இது எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இப்படிதான் நீங்க ஏமாத்துறதா? இதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? அப்ப இதையெல்லாம் நம்ம எப்படி சரண்ராஜ் கேள்வி கேட்காம இதையெல்லாம் எப்படி நமக்கு மனசே ஆற மாட்டேங்குதே. சரி பரவாயில்லப்பா, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கும் விடு அப்படின்னா எப்படி இந்த தப்பு நடக்கலாங்கிறதான திருப்பி நம்ம மனசாட்சி நம்மளை கேட்குது. எந்த இடத்துலயாவது இதை மறந்துவிட்டு நம்மளால வந்து அவங்கள ஆதரிச்சு பேசவே முடியலையே.
அதுவும் வேற எதனா அமைச்சர்னா கூட பரவாயில்ல.
ஆ ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், பத்தாததுக்கு துணை முதலமைச்சர், நீங்க ஏமாந்தது பத்தாதுன்னு அப்பா கிட்ட கூட்டிட்டு போயிட்டு நீங்க அவர் முதலமைச்சர் அவரையும் ஏமாத்தி அந்த ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்த கப்பு ரெண்டு வேற வேற கப்பு. அப்ப இதுல எவ்வளவு ஓட்ட உடசல், அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க இங்க தமிழ்நாட்டுல. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பயங்கர அரசியல் அனுபவசாலியா பொலிட்டிக்கல் விஞ்ஞானியா கொண்டாந்து நீங்க உதயநிதி ஸ்டாலின் தான் தமிழகத்தினுடைய விடிவெள்ளின்னா நம்மளாம் ஏத்துக்கணுமா? அதான் விவேக் தான் அவர் சொல்லுவார்ல, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டாங்கிற மாதிரி, எப்படி இருந்த திமுக இன்னைக்கு இப்படி ஆகி கிடக்குதே. கட்சிக்காரங்க ஏத்துக்குவாங்க சரண்ராஜ், நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்க திமுகவுக்கு தலைவர் என்ன, நீங்க தலைவர் ஸ்கொயர்னு கூட போட்டுக்கங்க, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. பட் துணை முதலமைச்சர்னு சொல்லும்போது அவர் எனக்கும் துணை முதலமைச்சர் தானே. அப்ப என்னையும் ஆளக்கூடிய துணை முதலமைச்சருடைய தகுதி என்னவா இருக்கு? இப்படியெல்லாம் என் துணை முதலமைச்சர் ஏ ஏமாத்தப்படுவார் அப்படின்னா, இல்லை ஏமாறுவார்னா எனக்கு என்னைய எனக்கு வந்து அப்படியே மனசு காயப்படுதா இல்லையா?
நிச்சயமா.
எந்த இடத்துல நான் போய் பெருமையாக நான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு நான் எங்கே போய் சொல்லிக்கிறது? ஏ போயா உங்களுக்கு தெரியாதா உங்களுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏமாந்தது தெரியாதான்னு கேட்டாங்கன்னா நம்ம மூஞ்சியை கொண்டு எங்கே வச்சுக்கிறது? இதுதான் நீங்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? இதுதான் நீங்கள் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியானா எப்படி நம்ம போய் மூஞ்சியை வச்சுக்கிறது? அப்போ இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலினை வந்து நீங்கள் மேலே கொண்டு வர கொண்டு வர இது எதிர்கட்சிகளுக்கு அருமையான வாய்ப்பு. தூக்கி தூக்கி ஃபுல் டாஸ் போடுறாங்க, சிக்ஸ் அடிங்கன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க எதிர்கட்சிக்காரங்க.
குறிப்பாக ஆனால் திமுகவே இப்போது அஞ்சு முனையாக பிரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. குறிப்பாக ஸ்டாலின் தலைமையில் ஒன்று, உதயநிதி ஸ்டாலின் ஒன்று தலைமையில் ஒன்று, சபரீசன் தலைமையில் ஒன்று, மறுபுறம் பார்த்தீங்கன்னா கனிமொழி தலைமையில் ஒன்று, துர்கா ஸ்டாலின் தலைமையில் ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. தனித்தனியாக வேட்பாளர் லிஸ்ட்டில் வந்து
இன்னும் இன்பன் உதயநிதி அவர் தலைமையில் ஒன்று இல்லையா?
அது இது வரைக்கும் வரல.
அதுவும் வந்துடும் சீக்கிரம்.
தனித்தனியாக வேட்பாளர் லிஸ்ட்டுகளையோ இல்லை மாவட்ட தல பிரதிநிதிகள் லிஸ்ட்டுகளையோ ரெடி பண்ணுறதா ஒரு செய்திகள்லாம் வெளியாகுது. இது எந்த அளவுக்கு உண்மை நினைக்க? அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா திமுகவில்?
இருக்கும் இருக்கும், இல் இல்லாமல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபரீசன் அவர்கள் எவ்வளோ பெரிய பவர் சென்டர்னு தெரியும். இன்னைக்கு வந்து கட்சியில் ஸ்டாலின் ஐயா அவர்களை சுற்றி பெரிய படை இருந்துச்சு முன்னாடி. இன்னைக்கு வந்து உதயநிதி அவங்க தூக்கி தூக்கி மேலே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு அங்கே இருக்கிறவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர் அந்த காலத்திலிருந்து அரசியல் அவர் கூட பயணிச்சவங்க பூரா இனிமேலும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து சாமரம் வீசி பிரயோஜனம் இல்லை, உதயநிதி ஐயா அவர்களுக்கு வந்து போய் சாமரம் வீசினோம்னா தான் பரவாயில்ல, நம்மளுடைய செல்வாக்கை வந்து நிலைநிறுத்த முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆகி போய் கிடக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு கனிமொழி அவர்களுக்கும் கூட சரி, இன்னைக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோத்தம்னாக்கா கட்டாயமாக வந்து உதயநிதி ஸ்டாலின்னால வந்து இந்த கட்சியை திறம்பட நடத்திக்கிட்டு போக முடியாது. அப்போ கட்டாயமாக கனிமொழி அவர்கள் உள்ளார வந்து தான் இந்த கட்சியெல்லாம் திடப்படுத்தி, ஏன்னா இப்போ இன்னைக்கு பவரில் இருக்கும்போது இவரை எப்படி வேணால் கொண்டு எங்கே வேணால் நிற்க வச்சு வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். பட் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் செயல்படணுமே. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரமும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்பலமும் இந்த அளவுக்கு பெருசாக பின்னாடி நிற்காதே. அப்போ அன்னைக்கு வந்து கனிமொழி அவர்கள் தேவைப்படுவாங்கும் போது அதை முன்கூட்டியே இன்னைக்கு எதிர்கட்சி ஆனால் என்ன பண்ணுறது, அந்த நேரத்துல நம்ம கட்சியில் வந்து அரசியல் செல்வா கூட இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பக்கமும். அப்போ சரி, இன்னைக்கு ஸ்டாலின் சொன்னாலும் சரி, ஐயா ஸ்டாலின் சொன்னாலும் சரி, இல்லை உதயநிதி சொன்னாலும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் காதில் கேட்கக்கூடிய வாய்ஸ் வந்து அம்மா துர்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாய்ஸு. அதனால அம்மா கூடயும் கொஞ்சம் க்ளோஸ் கான்டாக்டில் இருப்போம். அப்போது எவ்வளோ பவர் சென்டர்ஸை உருவாக்குறீங்க பாருங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் அந்த இளையராஜா ஃபங்க்ஷனுக்குன்னு நினைக்கிறேன், வைகோவை யார் பக்கத்தில் உட்கார வச்சிருந்தாங்க?
இன்பநிதி அவர்கள்
இன்பநிதி பக்கத்தில். அப்போ என்னன்னா இன்னைக்கு வைகோ கூட இன்னைக்கு திமுக கூட்டணியில் ஏதோ ஒன்றுனா இன்னைக்கு இன்பநிதி மூலியமாக தான் அவரு போகணும் போல இருக்குது.
அவரோட நிலைமை அப்படியே.
அவரோட நிலைமை அப்படியா இருக்கு. அப்போ அப்போ எத்தனை பவர் சென்டர்ஸ் கிரியேட் ஆயிட்டு இருக்கு பாருங்க. அப்போ இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதா இது? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பிடிச்ச காரியம் சாதிக்கலாம்னு நடக்கும்போது மக்களுக்கான காரியத்தை யார் சாதிப்பாங்க?
அதுதான் நமக்கு இங்கே வருத்தமாக இருக்கு.
இன்னொரு விஷயமா இருக்குல்ல சார், அந்த சீனியர்ஸ் ஜூனியர்ஸ்ன்ற அந்த பிரச்சனையும் திமுக வந்து ஆட்டி ஆட்டி படைக்குது.
நிறையவே இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவங்க எப்படி சுமூகமாக அணுகுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல திமுக சார்பில் இருந்து. அது உண்மை கொஸ்டின் மார்க்கை அதை திறன்பட செயல்படுத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து அவங்க கட்சி சீட்டு கொடுக்குறத வச்சு தான், கேண்டிடேட்டை பொறுத்து தான். இப்போ உய உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் எடுத்துக்கங்க, ஐயா கே என் நேரு இருக்கார், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார். நேரு வந்து ஸ்டாலினுடைய தோழர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து உதயநிதியினுடைய தோழர். ரெண்டு பேரும் அவங்க அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு சீட்டு வாங்குறதுக்கு பண்ணுவாங்க. இப்போ வந்து ஐயா கே என் நேரு அந்த காலத்திலிருந்தே திருச்சி மாவட்டத்தில் இருக்கார். இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய ஆளுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும் போது நேருவனுடைய ஆதரவாளர்கள் போய் அங்கே போய் வேலை செய்வாங்களா?
நிச்சயம் மாட்டாங்க,
அதே மாதிரி நேரு ஐயா அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு போய் அன்பில் மகேஷ் போய் வேலை செய்வாரா?
மாட்டாங்க,
இதெல்லாம் பெரிய சிக்கல் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. உட்கட்சி சிக்கல்கள் அந்த கேண்டிடேட் போடும்போது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் காத்திருக்கு திமுக. ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், ஐயா திருச்சி வேலுசாமி, இவங்க எல்லாமே வெளிப்படையாக பெரிய அளவுக்கு வந்து குரல் கொடுத்துட்டு இருந்தவங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி எப்படியாவது வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க. எப்படியாவது ஒரு சைடில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி மறுபடியும் மீட்டு உருவாக்கம் பண்ணணும் திமுக கிட்டே. அது திமுக ஆலமரமாக தான் இவங்களுக்கு தெரியுது, அதில் தப்பு இல்லை. ஆனால் ஆலமரத்துக்கு ஏதாவது வளருமா?
நிச்சயம் வளராது.
அப்படிதான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் போய்கிட்டு இருக்குது. இந்த இந்த நிலைமை காங்கிரஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இன்னைக்கும் இந்த கூட்டணி இன்னைக்கு வந்து எத்தனை சீட்டுன்னு பேரம் போடுறதுக்கு திமுக அந்த கவுண்டரை ஓப்பன் பண்ணிட்டாங்களா?
இல்லை,
அதுக்குள்ளார நீங்க கமிட்டி போட்டு என்ன சார் பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா
அப்ப இது வந்து ஏதோ ஒன்று இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டியை தான் நான் பார்க்குறேன்.
புரியுது.
இந்த கமிட்டி போட்டதுக்கு அப்புறமும் ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமான இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு கட்டாயமாக திமுகவினுடைய கூட்டணி இன்னைக்கு இப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த கூட்டணி கட்சிகள் பண்ணக்கூடிய செயல்பாடுகளெல்லாம் பார்க்குறோம். போன தடவை நம்ம விசிகா என்னென்னலாம் பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தோம், காங்கிரஸ்க்கு இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருக்கோம். மற்ற கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகள் வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பத்து கோடி, க இந்திய கம்யூனிஸ்ட் பதினஞ்சு கோடி, கூட இருக்கக்கூடிய அந்த கொங்கு நாடு ஈஸ்வரனுக்கு பதினஞ்சு கோடி, நாற்பது கோடி ரூபாய் இவங்களுக்கு காசு கொடுத்து தான் கூட்டணியில் இழுத்துட்டு வந்தாங்க. அது எல்லா இடத்துலையும் அப்பட்டமாக அவங்களுடைய கம்யூனிஸ்டுகளுடைய பேர் கெட்டு போச்சு. அதே மாதிரி தொழிலாளர் நலனுக்காக போராடுறீங்க, இது வரைக்கும் என்ன போராட்டத்தை பண்ணி உரிமையை மீட்டு கொடுத்தாங்க இந்த நாலரை வருஷத்துங்களாங்கிற தெரியல. ஸோ அப்போது இந்த அளவுக்கு அந்த கூட்டணி கட்சிகள் பூராமே அவங்க வந்து மக்கள்கிட்ட நம்பிக்கை இழந்திருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சி, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எவ்வளோ டிசப்பாயின்மெண்ட். அப்போ இந்த இடத்துல நீங்கள் கூட்டணி கட்சிகள் உங்களோட இருந்தாலும் வாக்குகள் இந்த தடவை திமுகவுக்கு போகாதுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
குறிப்பாக எதிர்த்தரப்பான ஏடிஎம்கே நாளுக்கு நாள் வந்து வீக் ஆகிட்டு வராங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி சார் பார்க்குறீங்க? செங்கோட்டையன் அவர்களோட விஜய் அவர்கள் இணைஞ்ச அந்த வரவா இருக்கட்டும், அந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவங்களோட அந்த எதிர்த்தாக்குதலாக இருக்கட்டும், ஏடிஎம்கே ரொம்ப நிலைக்குலை வைக்குதா?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வந்து அவங்க ரெண்டு பேர்த்த தவிர மற்ற கட்சிகள் இன்ன வரைக்கும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு உள்ளார வராமல் இருக்கிறது ஒரு தேக்கத்தை இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ செங்கோட்டையன் போனனால நஷ்டமா? செங்கோட்டையன் விஜய்க்கு போனனால விஜய்க்கு லாபம், விஜய்க்கு அட்வான்டேஜ், தாவேக்காக்கு அட்வான்டேஜ். பட் அதிமுகவுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் ஆனால் பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா அவங்க கட்சியை விட்டே நீக்கியிருக்க மாட்டாங்க. அவர் இன்னைக்கு நீக்கப்பட்டு போறதுக்கு வேற வழி இல்லாமல் அவர் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் செங்கோட்டையன் இருந்தனால அங்கே போறார். அதோட அதுக்கு முன்னாடி வரைக்கும் செங்கோட்டையன் சொல்லிட்டு இருந்தது என்ன, பிரிஞ்சிருந்த அதிமுக காரங்களை பூரா ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நான் போகணும்னு ஐயா முத்துராமலிங்கம் ஜெயந்தியில கூட நின்று பேசினார். இன்னைக்கு அதுக்குண்டான செயல்பாடுகள் ஏதாவது எடுத்தாரா?
இல்லை.
அப்ப என்னன்னா இவங்க யாரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்சு போய் அவர் அங்கே போயிட்டார். அப்போ அவரை நம்பி இருந்த டிடிவியும் ஓபிஎஸும் இப்போ என்ன பண்ண போறாரு? ஓபிஎஸும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்துருக்காரு.
எதுக்கு சார்?
இல்லைன்னா என்ன பண்ண போறாரு?
திமுகவில் இணைஞ்சிருவாரா?
நாங்கள் வந்து இந்த குழுவை வந்து உரிமை மீட்பு குழுவை உரிமை மீட்பு கழகம்னு மாற்றோம். சரி, மாற்றி என்ன பண்ண போறீங்க?
எலெக்ஷனில் இறங்க முடியுமா?
ஒரு தனிப்பட்ட ஒரு ஓபிஎஸ்னுடைய ஃபேக்ஷனாக போனால், இப்போ போன தடவை பார்த்தா என்டிஏல ஒரே சீட் கொடுத்தாங்க. அதே வந்து அவருக்கு ரொம்ப மனக்கசப்பாகி போச்சு. என்னடா இது வந்து ஒரு சீட்டு தான் கொடுக்குறீங்கன்னு. டிடிவிக்கு கூட மூணு சீட் நாலு சீட் கேட்டாங்க. ஐயோ நான் எனக்கு நிற்கிறதுக்கு ஆள் இல்லைங்க வேண்டான்னு ரெண்டே சீட்டை வாங்கினாங்க. தேனியையும் திருச்சியும் வாங்கி வெறும் ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் டிடிவியினுடைய வாக்கு வங்கி. அப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரே தொகுதி. அப்போ இந்த மாதிரி திருப்பி வந்து இன்னைக்கு என்ன இப்போ இப்படி ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க? இதான் கூட நிற்கிறவங்களுக்கெல்லாம் சீட்டு வேணும்ல, எதுக்காக இன்னைக்கு ஓபிஎஸ் பின்னாடி நிற்கிறாங்க? இன்னைக்கு அரசியலில் ஒவ்வொரு கட்சிக்கு பின்னாடி நிற்கிறவங்களாம் யாரு?
ஆட்சி அதிகாரத்தில் ராஜம்
கொள்கைக்கு அப்படியே கொள்கையினுடைய கொந்தளிப்புல பின்னாடி நிற்கிறாங்களா?
நமக்கு எதனா லாபம் வந்துருமா?
அவ்வளோதான், நமக்கு சீட்டு கிடைக்குமா, நமக்கு பதவி கிடைக்குமா, நமக்கு பணம் கிடைக்குமா, இதுதானே ஒவ்வொரு கட்சியிலும் எதிர்பார்ப்பு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆளுக்கு நீங்கள் எம்பி தேர்தலில் கொடுத்த மாதிரி ஒரு சீட்டு கொடுத்தீங்க, வெறும் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா கூட அத்தனை பேர் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ அதனால நம்ம ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்து எங்கேயோ ஒரு கூட்டணிக்கு போனால் கொஞ்சம் சீட்டு பேசலாம். அப்போ இவர் கட்சி ஆரம்பித்து இப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் வெளியே வந்துட்டனால இன்னைக்கு அதிமுகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இன்னைக்கு வரைக்குள்ளார ஏதாவது பாதிப்பு, புது பாதிப்பு ஏதாவது வருமா?
இல்லை,
அதே பாதிப்பு தான். நீங்கள் அன்னைக்கும் போயிட்டீங்க, டிடிவி வெளியே போயிட்டாரு. அப்போ இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்கிறது எல்லாமே பழைய பிரச்சனை தான், புது பிரச்சனை எதுவும் கிடையாது.
நிச்சயமா
புது பிரச்சனைங்கிறது செங்கோட்டையன் தாவேக்காக்கு போனது. ஆனா அந்த செங்கோட்டையனை கட்சியை விட்டு இவங்க அடிப்படை உறுப்பினர்கள்லேருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தான் அங்கே போயிருக்காரு. அப்போ அது விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜ். விஜய்க்கு எத்தனை சதவீதம் அட்வான்டேஜோ அத்தனை சதவீதம் ஈக்குவலா அதிமுகவுக்கு டிஸ்அட்வான்டேஜா மாறுமானா மாறாது. ஏன்னா இன்னைக்கு தாவேக்காக்கு ஒரு செங்கோட்டையன் கிடைச்சிருக்காங்க, அதிமுகல இந்த செங்கோட்டையன் மாதிரி ஆயிரம் பேர் இருக்காங்க.
இந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வருஷத்துல இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான செங்கோட்டையன் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப செங்கோட்டையன் இருக்கிறனாலவே டிவிகே வந்து இன்னைக்கு முதல்வர் ஆயிர முடியுமா, கட்சியை ஜெயிச்சிட முடியுமான்னா, அப்ப இந்த செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கும்போது ஏன் அதை செய்ய முடியல அவர்னால? இந்த கேள்வி வருதுல்ல. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் டிவி டிவி கேக்கு பலமா இருப்பாரா? கட்டாயமா பலமா இருப்பாரு. விஜய்க்கு வந்து பலமா இருப்பாரா? கட்டாயமா பலமா இருப்பாரு. ஆனா இங்க எந்த அளவுக்கு பலம் கூட்டுறாரோ அந்த பலம் பூரா அதிமுகவினுடைய பலகீனமா மாறிடணும் நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தின் கண்.
நன்றி சரண்ராஜ்.